ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியாக பீஃப் கறி தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மட் மட்டன் ஆர் பீஃப்லாம் வந்து பத்து டு பன்னெண்டு விசில் வச்சா தான் சூப்பராக வேகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம ஜஸ்ட் ஒரு மூணே விசில் எப்படி வேக வைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு பீஃபை வந்து நம்ம போட்டுட்டு அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு உப்பும் போட்டுட்டு அந்த பீஃப் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து விசில் ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் சிம் அடுப்பை வந்து சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். அது வந்து சிம்லேயே இருந்ததுக்கு அப்புறம் திருப்பி வந்து ஒரு ஹை ஃப்ளேம் வச்சு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக கறி பஞ்சு பஞ்சாக வேறு லெவலில் வெந்துடும். அப்படியே தொட்டு பார்க்குறப்பே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணுறப்ப நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ வந்து இதை நம்ம கையில் எடுத்து பார்க்குறப்போ நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து தண்ணியே இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுக்கணும். அப்போ தான் மசாலா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அந்த கறியை வந்து நல்லா நம்ம கையாலே இந்த மாதிரி உதிர்த்து விடணும். இந்த மாதிரி உதிர்த்து விட்டு பண்ணுறப்போ இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் வந்து ஒரு இதுவே நம்ம மிக்சியில் வந்து கறியை அரைச்சி போட்டோம்னா அது ஒரு மாதிரி சமைச்சு நம்ம வந்து தோசையில் போட்டதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி பந்து மாதிரி ஆயிரும். ஸோ அது சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி ஹார்டாக ஃபீல் ஆகும். பட் இப்படி பண்ணுறப்போ அது நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கையிலே எல்லா கறியும் உதிர்த்து விட்டுருங்க. உதிர்த்து விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து நம்ம வந்து ஆற விடலாம். ஸோ அந்த ஆற விடுற கேப்பில் வந்து நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணலாம். ஸோ அதுக்காக நான் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயமும் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன். கூட வந்து தக்காளியை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ வந்து அப்போ தான் கிரேவியோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும்ட்டு வரும். ஸோ வந்து கிரேவி ரெடி பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் நம்ம வந்து கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். ரீஃபண்ட் ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசனை பொருட்கள், அதாவது வந்து பட்டை, கசகசை, சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கல்பாசி பூ, இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் கிரேவி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வந்து நல்லா வதங்குங்க. ஆனால் வந்து வெங்காயத்தோட கலர் மாறிடாமல் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. எண்ணெயில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்குனதுக்கப்புறம் இல்லை உங்களுக்கு வதங்க லேட் ஆச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் வதக்குறப்போ அது அது இன்னும் சூப்பராக வதங்கும். ஸோ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சால்ட் எப்போவுமே வதக்குறப்போ ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து மசாலா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் வந்து என்ன இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னா நம்ம வந்து கருகாமல் பார்த்துக்கணும். கருகிருச்சுன்னா அந்த கிரேவியோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ வந்து நம்ம எப்போவுமே கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கணும். தென் நல்லா ஓரளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த உதுத்து வச்சுருக்க கறியை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போவே வந்து இந்த கறியை நம்ம மிக்ஸ் பண்ணால் தான் அது மசாலாவோட நல்லா மர்ஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கறியை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அது கூடவே வந்து கரம் மசாலா அண்டு மட்டன் மசாலா நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதில் மட்டன் மசாலா ஆட் பண்ணுறப்போ இந்த கிரேவி தனி ஸ்பெஷல் டேஸ்ட்டு தரும். நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்றத விட கூட ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மசாலாஸை வந்து நம்ம நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டு அந்த மசாலாவோட அந்த பவுடர் வந்து வெங்காயம் அந்த பீஃபில் வந்து நல்லா இறங்கணும். அப்போ தான் கிரேவி டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு தம் தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கட் பண்ணி போடுற மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணியிருக்கலாம். இது வந்து நம்ம பேஸ்ட்டாக தான் சேர்க்குறோன்றதுனால வந்து நம்ம வந்து லாஸ்ட்லேயே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நல்லா தக்காளி பேஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வைக்கிறப்போ அந்த கலர் மாறுறது தெரியும். தக்காளி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ வந்து பீஃப் வேக வச்ச அந்த தண்ணியை தான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது, ஓரளவு ஆட் பண்ணால் தான் அந்த மசாலா வேகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அந்த தண்ணி பிடிக்காதுன்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து அந்த கறி வேகிற அளவுக்கு வந்து தண்ணி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சூப்பராக கொதித்து வரப்போ வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலை ஆட் பண்ணுறப்போ அந்த மசாலாக்கு இன்னும் அது ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்ம வந்து கலந்து விடுறதும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வேளை வந்து நம்ம வந்து கரெக்டாக கலந்து விடலைன்னா அது வந்து அடி பிடிச்சிரும். ஸோ வந்து அது கரெக்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அது சூப்பராக வெந்துடும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம மூடி வச்சு வேக வைக்கிறப்போ வந்து நல்லா வந்து மசாலா வேகும். இப்போ நம்ம திறந்து பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ வந்து நல்லா அந்த மாதிரி எண்ணெய் தெரியறப்போ எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் மசாலா வந்து வெந்திருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு திருப்பியும் வந்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி இந்த மசாலாவை மூடி வச்சிடலாம். மசாலாவை மூடி வச்சு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. அப்போ தான் ஃபுல்லாக எண்ணெய் திரிஞ்சு மசாலா ஃபுல்லாக வெந்திருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் மூடி வச்சுட்டேன். இப்போ ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தோன்னா பாருங்கள், செம்மையாக வந்து இந்த கிரேவி வந்து வெந்திருக்கு. ஸோ இது வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கொஞ்சமாக வந்து பெப்பர் தூளும் வந்து போட்டு வந்து இதை நம்ம இறக்கிற போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த கிரேவி வந்து ஹோட்டலில் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியாது. பட் நம்ம வந்து இங்கே வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கருவேப்பிலையும் பெப்பரும் போட்டதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. நீங்கள் நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக வந்து அப்படியே வந்து அந்த மசாலாவும் பீஃபும் எவ்வளோ சூப்பராக மர்ஜ் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ தான் வந்து கறி தோசை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கிளறி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த நம்ம கடைசியாக போட்ட கருவேப்பிலை வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாவு எடுத்து வந்து நல்லா மொத்தமாக தோசை ஊற்றுங்க. அப்போ தான் வந்து கறி தோசைக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு நடுவில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை போட்டு நல்லா வந்து நிறைய மசாலா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
அந்த தோசை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து பரப்பி விட்டுட்டு நம்ம வந்து நெய் ஆட் பண்ணோன்னா அது வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து நெய் தான் போட்டுருக்கோம். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நெய் போட்டதுக்கப்புறம் ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து வெந்தால் தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் தோசையை வந்து பொறுமையாக திருப்பி போடணும். ஏன்னா அதில் மசாலா இருக்கிறனால அந்த வேக திருப்பி போடுறப்ப வந்து தோசை பேரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து நல்லா வந்து பொறுமையாக திருப்பி போட்டு உங்களுக்கு வந்து அந்த சைடும் நல்லா வேக விடுங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலாவும் தோசையும் ஒட்டும். நல்லா திருப்பி போட்டு உங்களுக்கு நெய் வேணுன்னா எனக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் அவுட்புட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.